சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஆவணி அவிட்டமும் பௌர்ணமி சேர்ந்து வர நன்னாள்ல என்னென்ன சிறப்பான நிகழ்வுகள்லாம் இருக்குங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஆவணி அவிட்டம்னு முதல்ல நமக்கு சொன்னாலே நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வர்றது பூணூல் மாற்றுற வழக்கம் தான். பூணூல் அணிகிற பழக்கம் இருக்கிறவங்க விடியற் காலையிலேயே குளிச்சு கிட்டக்க இருக்கிற நீர்நிலைகள்லையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு கோவில்ல ஒரு குழுவா சேர்ந்து புரோகிதர்கள் மந்திரம் சொல்ல சொல்ல பழைய பூணூலை மாத்தி புதிய பூணூலை அணிஞ்சுக்குவாங்க. ஒவ்வொரு வருஷமும் இது பூணூல் மாற்றுற சடங்குன்றது இல்லாம ஆவணி அவிட்டத்துக்கு நிறைய முக்கியத்துவமும் இருக்கு. உபகர்மான்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு பிராமணர் சமூகத்துல கல்வி கற்பதை தொடங்குவதற்கான ஒரு முக்கியமான நாளாவும் கருதப்படுது. தமிழ் மாதங்களோட அடிப்படையில சூரியன் சிம்ம ராசியில ஆட்சி பெற்று அமருற 5வது மாதமான ஆவணி மாதத்துல அவிட்ட நட்சத்திர நாளன்று பூணூலை மாற்றிக்குவாங்க. இந்த நாள் பெரும்பாலும் பௌர்ணமி அன்னைக்கு தான் வரும். இந்த நாளை ஹயக்ரீவ ஜெயந்தின்னு கொண்டாடுறாங்க. இந்த ஆண்டு ஆவணி மாதம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி திங்கட்கிழமை இன்னைக்கு தான். இந்த நாள்ல அதிகாலை 4:32 மணியில இருந்து 5:20 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரம் நல்லா இருக்கதாவும், அதுக்கப்புறமா பகல்ல 12 மணியில இருந்து 1 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருப்பதாகவும் இந்த நேரத்துல பூணூலை மாற்றிக்கலாம்னு சொல்லப்படுது. ஆவணி அவிட்டத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறத பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்கள் 4 இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அசுரர்களால வேதங்கள் திருடப்பட்டு யாராலையுமே அதை மீட்க முடியல. அதனால மகாவிஷ்ணு ஹயக்ரீவர அவதாரம் எடுத்து அசுரர்கள் திருடிய வேதங்களை மீட்டு கொடுத்த நாள் தான் ஆவணி அவிட்டம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஆவணி அவிட்ட நாள் அன்னைக்கு தான் வேதங்களை படிக்க துவங்குவாங்க. இது உபகர்மான்னு கூறப்படுது. இது பிராமண சமூகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விழாவா கொண்டாடப்படுது. அடுத்து ஆவணி மாத பௌர்ணமியை பத்தி பார்க்கலாம். ஆவணி மாதத்துல தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி தெய்வீக சிறப்பு மிக்க தினங்கள் எல்லாம் வருது. அதே மாதிரி இந்த மாதத்துல வர்ற பௌர்ணமியும் அமாவாசை தினமும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுது. ஆவணி மாத பௌர்ணமியில அம்பிகைக்கு 4 நிறங்கள் கொண்ட ஆடை அணிவிச்சு மல்லிகை மலர் சூடி ஆபரணங்களை அணிவிச்சு பூஜை செய்யலாம். நாட்டு சர்க்கரையால அபிஷேகம் செஞ்சு முக்கனிகள், கற்கண்டு, பொங்கல் மற்றும் நெய் சாதம் அதை நைவேத்தியமா படைக்கலாம். இந்த பூஜை செய்யறதுனால திருமண தடை நீங்கும், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வாங்க, தீராத கடன்கள் தீரும், பணவரவு அதிகரிக்கும். பௌர்ணமி தினத்தன்று அன்னை தேவி பராசக்தியை வழிபடுறதும் சத்யநாராயண பூஜை செய்யறதும் சிறப்பான பலன் நமக்கு கொடுக்கும். ஆவணி மாதத்துல வர பௌர்ணமியில விரதம் இருந்தா கடன் தொல்லைகள் நீங்கும். இந்த நாள்ல அம்பிகையை துதிச்சு விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நைவேத்தியமா வச்சு வழிபாடு செஞ்சோம்னா செல்வ வளம் பெருகும். அம்பிகையை விளக்கேற்றி வழிபட்டோம்னா சகோதர வாழ்வு மேம்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.